மாட்டுப்பொங்கல் தினத்தை ஒட்டி விவசாயியாக மாறிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தலைப்பாகை கட்டிக்கொண்டு வளர்ப்பு மாடுகளின் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி தனது நிலத்தில் விவசாய பணிகளை மேற்கொண்டார். தை இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல் தினத்தை ஒட்டி உழவு பணிகளுக்கு உயிரூட்டும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக மாட்டுப்பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. அதன்படி பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு திருவண்ணாமலையில் தனது சொந்த ஊரான சேகூடலூரில் விவசாயியாக மாறி மாட்டுப்பொங்கலை குடும்பத்துடன் கொண்டாடினார். தலைப்பாகை கட்டிக்கொண்டு விவசாயியாக மாறிய அமைச்சர் எ.வ.வேலு தன் விளைநிலத்தில் வளர்க்கப்படும் மாடுகளின் கொம்புகளுக்கு கருப்பு, சிவப்பு வண்ணங்கள் பூசி விளைநிலத்தில் இறங்கி வேளாண் பணிகளை செய்தார்.
ஏங்க கோபி எம்டி சார்.
தொடர்ந்து மனைவி, மகன்கள், பேர குழந்தைகளுடன் இணைந்து மாட்டுப்பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுற கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பதினெட்டு வயது வரை ஏறு உழுதும் களை பறித்தும் நாற்று நட்டு பரம்படித்தும் வரப்பை சீர் செய்து வேளாண் பணிகளில் முழுமையாக ஈடுபட்டதாக கூறினார்.
பதினெட்டு வயசு வரைக்கும் நான் விவசாய பணிகளில் நேரடியாக முழுமையாக ஈடுபட்டவன் நான். எனக்கு தெரியாத விவசாய வேலையே கிடையாது. எல்லா விவசாயம் எனக்கு தெரியும். அதாவது என்னால் வந்து ஏர் ஓட்ட தெரியும், களை எடுக்க தெரியும், நாற்று பறிக்க தெரியும், நாற்றை விளாச தெரியும், நடவு நட தெரியும், பரம்படிக்க தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மரிசி படுத்துவதற்காக அண்டை எடுக்கின்ற ஒரு பழமொழி கிராமங்களில் உண்டு. அதாவது வரப்பை வந்து சீர் செய்வதற்கு பேர் தான் அண்டை எடுப்பது என்று சொல்வது. அதுவும் எனக்கு தெரியும்.
கால்நடைகளுக்கு முக்கியத்துவம் தரும் அரசு திராவிட மாடல் அரசு என்று கூறிய அமைச்சர், திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னரே கோமாரி நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மாடுகளுக்கு செலுத்தி கோமாரி நோய் ஒழிக்கப்பட்டதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.